நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்திற்கு புண்ணியம் தேடுவதற்கான சிறந்த வழி தானம். இது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். பொதுவாகவே பசுமாடு, ஈ, எறும்பு, பைரவர், காகம் இவைகளுக்கு உணவு அளித்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சொல்கிறது சாஸ்திரம். ஆனால் இவைகளுக்கு நாம் செய்யும் தானத்தை முறையாகத்தான் செய்கின்றோமா? எல்லா ஜீவராசிகளுக்கும் எப்படி வேண்டும் என்றாலும் எந்த நேரத்தில் வேண்டும் என்றாலும் தானம் செய்வதால் தவறில்லை. இருப்பினும் குறிப்பிட்ட ஜீவராசிகளுக்கு முறைப்படி தொடர்ந்து தானம் செய்து வந்தால் நாம் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் செய்த பாவங்களால் நாம் தற்போது அனுபவித்து வரும் கஷ்டத்திற்கு விமோசனம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது என்ன தானம், எந்த ஜீவராசிகளுக்கு எப்படி தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பார்க்கறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் இது போல நிறைய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் மறக்காம ஓம் கால பைரவரே போற்றி என்று கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பெரும்பாலானவர்கள் வீட்டில் நாய் செல்ல பிராணியாகவே இருக்கிறது. இன்னும் சிலர் வீட்டில் ஆன்மீக அடிப்படையில் நாய் வளர்த்தால் நல்லது என்று வளர்ப்பார்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் நாய்கள் உங்கள் வீட்டை காவல் காக்கிறது. அதனால் தாங்கள் அதற்கு உணவு அளிக்கிறீர்கள். ஆனால் ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் இருக்கும் தெரு நாய்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது ஒரு ரொட்டி துண்டையாவது கொடுத்து பாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை கவனியுங்கள். இதுபோல் தொடர்ந்து நாய்களுக்கு உணவு அளிப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்வோம் வாங்க. ஜோதிடத்தின்படி நாய் பைரவருடைய விலங்காக இருக்கிறது. நாய்களுக்கு உணவு அளிப்பதால் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். மேலும் நீங்கள் செய்யும் செயல்களில் ஏற்படும் கஷ்டங்களும் நீங்கி உங்களது வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். நீங்கள் செய்யும் செயல்களில் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் உங்களின் மேலுள்ள கண் திருஷ்டி நீங்கும். நீங்கள் நாய்க்கு தேய்பிறை அஷ்டமியில் உணவு அளிப்பது மிகவும் நல்ல பலன்களை தரும். மேலும் தினமும் இரவில் வெல்லத்தை சிறிதளவு சாதத்தில் கலந்து கொடுத்தால் உங்களின் முன் வினை பாவங்கள் நீங்கும். நீங்கள் வளர்க்கும் நாய்க்கு உணவளிப்பது உங்களின் கடமை. அதனால் மேல் கூறப்பட்டுள்ள எந்த பலன்களும் கிடைக்காது. அதுவே தெருநாய்களுக்கு உணவளிப்பது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். மேல் கூறப்பட்டுள்ள பலன்கள் எல்லாம் கிடைக்க தெருநாய்களுக்கு உணவு அளியுங்கள். அதுவும் இரவு நேரத்தில் உணவு அளிப்பது மிகவும் சிறந்தது. அது மட்டுமில்லாமல் நாய்களுக்கு கெட்ட சக்திகளை கணிக்க கூடியது. நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது விஷப்பூச்சிகள் வந்தாலும் நாய் குழைக்கும். அப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? திரும்பி பார்த்து உஷார் ஆகுவீர்கள். அதனால் நீங்கள் ஒரு முறை தெரு நாய்களுக்கு உணவு அளித்து பாருங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு துணையாக இருக்கும்.
வீட்டில் இருக்கும் நாய் அல்லாமல் தெரு நாய்களுக்கு உணவளிக்கிறது நல்லதுதான். இருந்தாலும் கவனக்குறைவாக எப்போதும் இருக்காதீர்கள். ஒரு முறை தாங்கள் நாய்க்கு உணவளித்தால் நன்றி உள்ளதாக இருக்கும். நிறைய செய்திகளில் தெருநாய்கள் குழந்தைகளை கடித்து குதறியது என்று பார்க்கும் பொது மனது கஷ்டமாகவும் இருக்கிறது. குழந்தைகளை தெருநாய்கள் அருகில் செல்ல அனுமதிக்காதீர்கள். கடவுளின் வாகனமாக கருதப்படுவதால் எக்காரணத்தை கொண்டும் அசைவ உணவுகளை கொடுக்காதீர்கள். சைவ உணவுகளை கொடுப்பது நல்லது. அடுத்து பசுமாட்டிற்கு வாழைப்பழம் தந்தால் நல்லது என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் நாட்டு வாழைப்பழம் 6 என்ற எண்ணிக்கையில் வாங்கி வாரம் ஒரு முறை அந்த பசு மாட்டிற்கு தானம் அளிப்பது மேலும் சிறப்பு என்று சொல்கிறது சாஸ்திரம். எறும்புகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காலையில் அரிசி மாவில் கோலமிட வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதே அரிசி மாவில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை கலந்து வாசலில் கோலமிடுவது பல மடங்கு புண்ணியத்தை தேடித்தரும் என்றும் சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவளித்தால் நல்லது. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் நாய்க்கு உணவளிப்பது நமக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். இது நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வரிசையில் உங்களது வீட்டு நாய் இல்லை. தினம்தோறும் நாம் காகத்திற்கு வைக்கப்படும் சாப்பாட்டில் ஒரு சொட்டு தயிரும் சிறிது எள்ளும் கலந்து வைத்தால் நம் முன்னோர்களின் ஆத்மாவானது சாந்தி அடைந்தது. அவர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று பாவமில்லாத வாழ்க்கையை வாழ முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே நீங்கள் மேற்குறிப்பிட்டுள்ள ஜீவராசிகளுக்கு இது நாள் வரை எப்படி உணவு வைத்திருந்தாலும் இனிமேல் இந்த முறையில் உணவு வைத்து பாருங்கள். வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் விரைவாக உண்டாவதை உங்களால் நிச்சயம் உணர முடியும்.